இல்லாத பதினைந்து வயது சிறுமி காமக்கொடூரனாக மாறிய சித்தப்பா, விடாமல் நேர்ந்த கொடுமை. இருபத்தி ஐந்து வயது இளைஞனும் எண்பத்தி ஐந்து வயது முதியவரும் விடாமல் சீரழித்த சோகம். நீலகிரி மாவட்டத்தில் ஒரு பதினைந்து வயது சிறுமி தன்னுடைய தாய் மற்றும் சகோதரனுடன் வசித்து வருகிறாள். இந்த நிலையில் தந்தை ஏற்கனவே இறந்துவிட்டார். இந்த சிறுமி ஊட்டியில் உள்ள ஒரு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறாள். இந்த சிறுமி பத்தாம் வகுப்பு படித்து வருவதால் பொதுத் தேர்வுக்கு நன்றாக படிக்க வேண்டும் என்று பலரும் கூறியதால் சிறிது மன உளைச்சலுக்கு ஆளானார். இதைத் தொடர்ந்து தன்னுடைய சித்தி வீட்டிற்கு சென்று சிறுமி தங்கினார். கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி சிறுமி சித்தி வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது அவருடைய சித்தப்பா யாரும் இல்லாத நேரம் பார்த்து சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்தார். அதோடு இது பற்றி வெளியில் யாரிடமும் சொல்லக்கூடாது என்று சிறுமியை அவர் மிரட்டியுள்ளார். இதனால் சிறுமி அதை பற்றி வெளியில் யாரிடமும் சொல்லாத நிலையில் கடந்த மாதம் பதினாலாம் தேதி தன்னுடைய பாட்டி வீட்டில் நடந்த ஒரு திருவிழாவிற்காக சென்றுள்ளார். அப்போது ஏற்கனவே திருமணம் ஆன ஒரு இருபத்தி ஐந்து வயது வாலிபர் சிறுமியிடம் ஆசை வார்த்தை கூறி காட்டுப்பகுதிக்கு அழைத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இதே போன்று பக்கத்து வீட்டைச் சேர்ந்த ஒரு எண்பத்தி ஐந்து வயது முதியவரும் சிறுமியை பலாத்காரம் செய்துள்ளார். இதனால் சிறுமியின் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் தனக்கு நேர்ந்த கொடுமைகளை பள்ளி தோழிகளிடம் கூறி கதறினார். உடனடியாக தோழிகள் டீச்சர் உதவியுடன் சைல்டு லைன் நம்பருக்கு போன் போட்டு நடந்த விவரங்களை கூறினார். இதைத் தொடர்ந்து போலீசில் புகார் கொடுக்கப்பட்ட நிலையில் அவர்கள் வழக்கு பதிவு செய்து சிறுமியின் சித்தப்பா மற்றும் இருபத்தி ஐந்து வயது வாலிபரை கைது செய்தனர். சிறுமியை பலாத்காரம் செய்த முதியவர் தற்போது படுத்த படுக்கையாக இருப்பதால் அவர் கைது செய்யாமல் என்ன செய்வது என்பது குறித்து போலீசார் விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இச்சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை நியூஸ்ன்றது ரொம்பவே அதிகமாக போயிட்டு இருக்கு. ஸோ உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகள் மற்றும் வெளியில் வேலைக்கு சென்று வரும் பெண்களையும் சேஃபாக பார்த்துக்கோங்க. ஏதாவது பிரச்சனைகள் நடந்தால் டைரெக்டாக நீங்கள் போய் போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மேலும் இது போன்ற ஒரு தவறு நடக்காமலும் இருக்கும். மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.